சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவர்க்கும் அடியேன், முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, KGF. ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. அறிவையும் அழகையும் அன்பையும் பண்பையும் படிப்பையும் துணிவையும் இருக்கக்கூடிய ராசி. ஏன்னா இந்த ரிஷப ராசியுடைய சனிப்பெயர்ச்சி ராசிக்கு 11வது வீடு. 11வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். ராகு பகவான் கூட இரண்டாவது நபரா சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறார். இந்த ரிஷபராசி நேர்களுக்கு ஆகாத திருமணம் இருந்தா ஆகும். படிப்புல நல்ல நிலைமையில படிச்சு மேன்மை வரக்கூடிய அமைப்பு 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த ரிஷபராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான், மிருகசீர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 நட்சத்திர பாதங்கள் ரிஷபராசியில பலமா இருக்குது. ஏற்கனவே ரிஷபராசியில குரு பகவான் இப்ப இருக்கிறாரு. இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் யோகம்தான். அரசியல்ல பிரவேசிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க சூரியன் உச்ச நிலைமையில அடைஞ்சு அந்த ரிஷபராசியில குரு பகவான் இருக்கிறனால உங்களுக்கு அரசியல் பிரவேசம் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொடி பிடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே போல சந்திரன் நல்ல சயின்டிஸ்ட், நல்லா படிக்கக்கூடியவங்க, நல்லா பண்புள்ள இருக்கக்கூடிய படிப்பு தன்மைக்குரிய சந்திரன் உங்களுக்கு பலமா இருக்கு. செவ்வாய் உச்ச நிலையில உங்களுக்கு இருக்கு ரிஷப ராசியில. அந்த செவ்வாயா இருக்கிறவங்களுக்கும் அரசியல்ல பிரவேசம் பண்றதுக்கும் ஆன்மீக தோரணையில பிரவேசம் பண்றதுக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ஜாதகருக்கு உண்டு. இந்த ஜாதகரை காதல் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகம், கலைத்துறையில பிரகாசம் வரக்கூடிய ஒரு ஜாதகம். அப்ப நீங்க நினைச்சது தான் நடக்க போகுது.
உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தன்மை வருது. தாயி தகப்பக்கிட்ட அரவணைப்போ அன்பா பண்பா, ஏன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த ரிஷபராசிக்காரங்க தாய் பேச்சை கேட்கணும், தகப்பன் பேச்சை கேட்கணும், தாய் பேச்சை கேட்கணும், அண்ணன் தம்பி பேச்சை கேட்டு இருந்தீங்கன்னா இந்த 2025 சனி பகவான் உங்க ராசிக்கு 11வது வீட்டில் இருக்கிறனால நீங்க யோக நிலை அடைவீங்க. ஏசி ரூம்பு கீழே இருந்து படிச்சோ இல்லை வேலையோ கிடைக்கக்கூடிய தன்மையும் உண்டு. உள்ளூர் இல்லாம வெளியூர்ல பிரவேசம் பண்ணி வெளிநாட்டு தொடர்புடைய வேலை வாய்ப்போ இருந்தா நீங்க யோகம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல உங்களுக்கு குருதசை வரும். அந்த குருதசையில நீங்க உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஆனா பொதுவாவே இந்த ஜாதகம் 25 வயசு வரைக்கும் காதல் பண்ணா கூட நிக்காது. அது உங்க ராசியோடைய தன்மை. கல்யாணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வந்தாலும் நிக்காது, தடபடும். அதெல்லாம் நினைக்காதீங்க. நல்ல நேரம் கூடி வருது. ரிஷபராசியில குரு பகவான் வீட்டுல இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. உண்ண உறங்க உறைவிடத்துக்கு பஞ்சம் வராது. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. நல்ல வேலை கிடைச்சி உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தன்மையும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல சனி பகவான் நல்ல பலன்களை தான் 2.5 வருஷம் கொடுப்பாரு. ஆனா ஏற்கனவே அந்த வீட்டுல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கிறனால ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா, தடுமாற்றம் அடைஞ்சிச்சுன்னா குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய் வரும், முடி கொட்டும், தேவையில்லாத வாதம் விவாதம் பண்ணி பேச்சினால தர டிக்கெட் ஆயிடுவீங்க. பல சண்டை சச்சரவுகளுக்கு ஆள்படக்கூடிய நேரம் ஜாதகம் உல்டாவா போனா. அந்த ஜாதகம் உல்டாவா போகாம இருக்க சனி பகவானை நல்லா மனதார அண்ணான்னு வழிபடுங்க. உங்க கூட பிறந்த அண்ணன் மாதிரி நினைங்க, உங்க அங்காளி பங்காளி அண்ணன் மாதிரி நினைங்க சனி பகவானையும் செவ்வாய் பகவானையும். ஆனா பெயர்ச்சி என்னமோ சனி பெயர்ச்சி தான், செவ்வாய்க்கெல்லாம் பெயர்ச்சி கிடையாது. ஆனா செவ்வாயோடைய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. நல்லா ஷர்ட் பண்ணுங்க, நல்லா ஃபேன் போடுங்க, நல்லா பர்ஃப்யூம் அடிங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா தெளிவாக வரக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு.
ஞானம் கிடைச்சிரும். பல தீர்த்த யாத்திரைகள் போங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை வழிபடுங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. 2025 ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி 11வது வீட்டில் இருக்கிறனால நீங்களும் யோகக்காரங்க தான். உங்க தொழில் மேன்மையாக போகுது. தலைவணங்கி சனி பகவானை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். கஷ்டமே படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். ஒரு ஒருத்தருக்கும் 3 பயிற்சி உண்டு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கு. எழுந்து சீக்கிரம் எழுந்து சனி பகவானை வழிபட்டு சூரியனை பார்த்துட்டு போங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சனி பகவானை தலை வணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்கோங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம் அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா பெரிய பிரச்சனைய சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய பிரச்சனைய பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை கூடியவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு 70 வயசு 65 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது.
கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்லப்போனால் கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு 2025 சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.